வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
மனம்பேரி,இசைப்பிரியா மற்றும் கிருஷாந்தி ஆகியோருக்காக நாடாளுமன்றத்தில் நீதி கோரிய சிறீதரன் எம்பி.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்தார். பட்டலந்த என்பது 1988 1989 காலப்பகுதியில் நாட்டிலிருந்த JVP போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம். அது தொடர்பிலான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பில் இருந்தது. தற்போது முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் சர்வதேச நேர்காணலினால் பேசுபொருளாகியுள்ளது. இந்த படுகொலைகள் தொடர்பாக அக்காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அப்போதும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டுகொள்ளப்படாத இவ்விடயம் தற்போது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. அந்த வகையில் கதிர்காமத்து அழகி மனம்பேரி சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரால் ஆடைகள் களையப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான நிலையில் அதற்கு நீதி பல காலமாக கோரப்பட்டு வருகின்றது. அதேபோல் tamil தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா மற்றும் கிருஷாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்பு இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கான நீதி விசாரணைகளை நாங்கள் பல இடங்களில் கோருகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களின் எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார்.
தென்மாகாணத்தில் உள்ள மூத்த காவல்துறை அதிகாரிகளோடு ஜனாதிபதி சந்திப்பு.
தென்மாகாணத்தில் உள்ள மூத்த காவல்துறை அதிகாரிகள் எந்தவொரு செல்வாக்கிற்கும் அடிபணியாமல் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுமாறு அறிவுறுத்தியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரசியல் அதிகாரம் கொண்ட தனது அரசாங்கம் இதற்கான சகல வசதிகளையும் வழங்கும் என்று கூறியுள்ளார். தென்மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் அடிப்படை சட்டத்தை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அந்த சட்டத்தை அமுல்படுத்தும் பொறுப்பு காவல்துறையிடம் உள்ளது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தென் மாகாணத்தின் மூத்த காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்த அறிக்கைகள் குறித்தும் ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
குடிமக்களின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கும் செயல்முறையை செல்வாக்கு இல்லாமல் வலுப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் தென்மாகாண போலீஸ் மா அதிபர்கள் குழு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்களை பறிமுதல் செய்தமை தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சாட்சியங்களை வழங்குவதற்காக குற்ற புலனாய்வுத்துறையின் சிறப்பு குழு இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்ததாகவும், இதற்கிடையில் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்ததாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் குறித்த சம்பவம் தொடர்பாக விசேட அறிக்கையை வெளியிட்ட போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் வீட்டிலிருந்து 795 மதுபான போத்தல்கள், 214 வைன் மதுபான போத்தல்கள், ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் 2 ஐபோன்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி கைப்பற்றப்பட்ட தொலைபேசிகள் மூலம் அநேக தகவல்கள் வெளிப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக பிடியாணை பெற்றிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். குறித்த சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அமுல்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்ததாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதன்படி தேசபந்து தென்னகோனின் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் ஜெர்மன் நாட்டு பெண்.
மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மனிய நாட்டவர் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அந்த பெண் இலங்கை குடியுரிமை பெற்று தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனிய பெண் ஒரு சுயேட்சை குழுவின் வேட்பாளராக கலேவல பிரதேச சபைக்கு போட்டியிட உள்ளார். வைப்புத் தொகையை செலுத்திய பின்னர் இலங்கையில் மாற்றங்களை கொண்டு வரும் நம்பிக்கையுடன் தான் இத்தேர்தலில் போட்டியிடுவதாக அந்த ஜெர்மனிய பெண் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகர் எடுத்திருக்கும் அதிரடி நடவடிக்கை.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் மற்றும் அவரது வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்துக்கும் இன சகவாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதற்கு நான் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் அர்ச்சுனா எதிர்வரும் மே மாதம் வரை பாராளுமன்றத்தில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்ப செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பாராளுமன்ற உரையை அவர் சமூக வலைத்தளங்களில் பதிவிடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகளில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது பாராளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என்றும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற விபத்தில் பல்கலைக்கழக விரிவுரையாளர் பலி.
எதிர்பாராத விதத்தில் விபத்தில் களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவின் தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி NDG Gayantha Gunendra உயிரிழந்தமை துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது 3 பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் யாழ்ப்பாணம் நயினாதீவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் துரதிருஷ்டவசமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் அவர்கள் பயணித்த வாகனம் லொரியின் பின்புறத்தில் மோதிய விபத்தில் 46 வயதான விரிவுரையாளர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மனைவி, பிள்ளைகள் மற்றும் இருவர் colombo தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குருநாகலிலிருந்து மீரிகம நோக்கி சென்ற வாகனம் ஒன்று நேற்று இரவு கட்டுப்பாட்டை இழந்து அதே திசையில் பயணித்த லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு செல்லக்கூடாது, மாநிலங்களவையில் வைகோ வலியுறுத்தல்.
இலங்கை கடற்படை இந்திய மீனவர்கள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டுக்கு செல்லக்கூடாது என மாநிலங்களவையில் வைகோ வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவையில் பேசிய வைகோ, கடந்த 40 ஆண்டுகளில் 843 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜனவரி 25ஆம் தேதி முதல் 45 நாட்களில் பல்வேறு தாக்குதல்களை இலங்கை கடற்படை நடத்தி இருக்கின்றது. ஜனவரி 25 அன்று 3 படகுகளில் ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற 34 மீனவர்கள் இலங்கை கடற்படை கைது செய்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
பிப்ரவரி 2ஆம் தேதி 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஏராளமான படகுகளில் மீன்பிடிக்கச் சென்றனர். அவர்களின் 10 மீனவர்கள் இலங்கை கடற்படை கைது செய்து அவர்களின் படகையும் பறிமுதல் செய்தது. பிப்ரவரி 19ஆம் தேதி இலங்கை கடற்படை 42 இந்திய மீனவர்களை கைது செய்தது. இலங்கை கடற்படையின் மனித நேயமற்ற இத்தகைய நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நமது மீன்பிடி தொழிலை அழிக்க இலங்கை கடற்படை விரும்புகின்றது. நமது கடற்படை அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றது? நாங்கள் இந்திய அரசுக்கு வரி செலுத்துகின்றோம். தமிழக மீனவர்கள் என்ன அனாதைகளா என கேள்வி எழுப்பியுள்ளார். நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இலங்கைக்கு சென்று அந்நாட்டின் ஆட்சியாளர்களை சந்தித்தார். நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அதேபோல் சந்தித்தார். ஆனால் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. தற்போது என்ன காரணத்துக்காக நமது பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை செல்கின்றார்? இலங்கை அரசுக்கும் அதன் கடற்படைக்கும் கண்டனம் தெரிவிக்கப் போகின்றாரா? இன்றும் கூட ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இந்திய அரசிடம் நீதி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமரை சந்தித்து இது தொடர்பாக பேசியிருக்கின்றார். வெளியுறவு அமைச்சரையும் சந்தித்து பேசியிருக்கின்றார். பல முறை கடிதங்கள் எழுதியிருக்கின்றார். அவை அனைத்துமே குப்பத்தொட்டியில் போடப்பட்டுவிட்டன. இதுதான் இந்திய அரசு தமிழக மீனவர்களை, இந்திய குடிமக்களை நடத்தும் விதமா? இனிமேலாவது நீங்கள் அங்கே செல்லாதீர்கள், அவர்களை இங்கே வரவழையுங்கள். இந்திய கடற்படை ஒரு முறையாவது ஒரு துப்பாக்கிச் சூட்டையாவது நடத்தி இருக்கின்றதா? இவ்விடயத்தில் இந்திய கடற்படையும் இலங்கை கடற்படையும் இணைந்து செயற்படுகின்றார்கள். மொத்த தமிழகமும் இந்திய அரசால் கைவிடப்பட்டது போன்ற உணர்வு என மேலும் தெரிவித்துள்ளார்.
பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் இந்தியாவின் குஜராத் மாநில ஜூலாசான் கிராமத்தில் கொண்டாட்டம்.
சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பியுள்ள நிலையில் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள அவரது பூர்வீக கிராமமான ஜுலாஷன் கிராமத்தில் கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது. முன்னதாக சுனிதா வில்லியம்ஸ் 9 மாதங்களுக்கு முன்பு விண்வெளிக்கு சென்றபோது அவர் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப வேண்டி ஜுலாசன் கிராம மக்கள் அகண்ட ஜியோத் என்று அழைக்கப்படும் தீபத்தை ஏற்றி வைத்து அதை அணையாமல் பாதுகாத்து வருகின்றனர். தற்போது சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பியுள்ள நிலையில் அவரது சாதனைகளை கௌரவிக்கும் விதமாக ஒரு பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். பேரணி முடிந்தவுடன் கோவிலில் வைத்து அகண்ட ஜியோத் தீபம் அணைக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் விரைவில் சுனிதா வில்லியம்ஸை இந்தியாவுக்கு வருமாறு அழைப்பதற்கு யுலாசன் கிராம மக்கள் திட்டமிட்டுள்ளதாக சுனிதா வில்லியம்ஸின் உறவினர் நவீன் பாண்டியா தெரிவித்துள்ளார்.
இதற்கு முன்பு சுனிதா வில்லியம்ஸ் சுமார் 3 முறை இந்தியாவிற்கு வந்துள்ளார். கடந்த 2008ஆம் ஆண்டு அவருக்கு இந்திய அரசு சார்பில் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
போர் நிறுத்தத்தை நிராகரித்த புட்டின், வான்வழி தாக்குதல்கள் ஆரம்பம்.
30 நாள் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க திட்டத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நிராகரித்ததை தொடர்ந்து ரஷ்யாவும் உக்ரைனும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இரு நாடுகளுக்குமான உட்கட்டமைப்பு சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் வடக்கு சுமி பகுதியில் உள்ள 2 மருத்துவமனைகள் மீது ரஷ்ய படைகள் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான அழைப்பின் போது எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களில் 30 நாள் இடைநிறுத்தத்திற்கு புட்டின் ஒப்புக்கொண்டிருந்தார். ஆனால் முழுமையான போர் நிறுத்தத்தை நிராகரித்தார். இந்நிலையில் உக்ரைன் குறித்த பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை சவுதி அரேபியாவில் தொடரும் என அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காப் தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனும் ரஷ்யாவும் தலா 175 கைதிகளை பரிமாற்றிக் கொள்வதற்கு புட்டின் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளனர்.
சுனிதா வில்லியம்ஸ் வருகை, 9 மாதங்கள் விண்வெளியில் சிக்கிய வீரர்களை மீட்டதாக அமெரிக்கா பெருமிதம்.
விண்வெளியில் 9 மாதங்கள் சிக்கி தவித்த விண்வெளி வீரர்களை மீட்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. விண்வெளி வீரர்கள் பாதுகாப்பாக அமெரிக்க வளைகுடாவில் தரை இறங்கியதை அடுத்து விண்வெளி வீரர்கள் ஸ்பேஸ் எக்ஸ், நாசா மற்றும் எலான் மாஸ்க் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தனர். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ஸ் வில்மோர் ஆகியோர் விண்வெளியில் 286 நாட்கள் செலவிட்டனர். இது அவர்களின் உண்மையான திட்டத்தை விட 278 நாட்கள் அதிகமாகும். அவர்களின் பயணம் முழுவதும் அவர்கள் பூமியை 4576 முறை சுற்றி வந்து 121 மில்லியன் மைல்கள், அதாவது 195 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வீடு திரும்பியுள்ளனர். 9 மாதங்கள் விண்வெளியில் சிக்கித் தவித்த விண்வெளி வீரர்களை மீட்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உறுதியளித்திருந்தார். இன்று அவர்கள் அமெரிக்க வளைகுடாவில் பாதுகாப்பாக தரையிறங்கினர். கடந்த ஜனவரி 23ஆம் தேதி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து 2 விண்வெளி வீரர்களை மீட்டெடுக்க எலான் மாஸ்க் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் இடம் கூறியதாக தெரிவித்திருந்தார்.
Sunita Williams, Butch Wilmore என இரு நாசா விண்வெளி வீரர்களும், அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹெக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோர் இன்று புளோரிடா கடற்கரையில் வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.